ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு இந்த வராகியிடம் இருந்து மிகப்பெரிய தண்டனை ஒன்று கிடைக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் உன் varahi நான் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்காக புறப்பட்ட இந்த நேரத்தில் எனக்கு முன்பாகவே உன்னுடைய குலதெய்வமானது அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட்டது. உன் குலதெய்வம் என்ன தண்டனை கொடுத்தது என்று பார்த்த பிறகுதான் இந்த வராகியே எனக்கே அவர்களை கண்டபொழுது சற்று மனம் வேதனைப்பட்டது. இவர்கள் எதற்காக இப்படி தவறுகளை செய்து இது போன்ற தண்டனையை பெற்றுக்கொண்டார்கள் என்று நினைக்கும் பொழுது இந்த வராகியானவளை மனது சற்று வேதனைப்பட்டுவிட்டது. ஆனாலும் அவர்கள் செய்த தவறுக்கு இந்த தண்டனை அவர்களுக்கு சரியானதுதான் என்பதுதான் ஒரு எண்ணம் கடைசியில் எனக்குள் தோன்றிவிட்டது. என் குழந்தையே, இன்று இந்த varahi உன் குலதெய்வம் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தது என்று சொல்லிவிட்டால் நிச்சயமாக நீ சந்தோஷம்தான் அடைவாய். ஏனென்றால் அவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் அத்தனை, உன் வாழ்க்கையில் அவர்கள் ஏற்படுத்திய பிரச்சனைகள் அத்தனை. அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களினால் நீ மனமுடைந்து மனம் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருந்த இந்த நேரத்தில்தான் உன் குலதெய்வம் அதனை பொறுக்க முடியாமல் அவர்களுக்கு தண்டனையை வழங்கியிருக்கின்றது. இந்த தாயானவள் நான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க புறப்பட்டிருந்த நேரம்தான் நான் இந்த செய்தியை என் குழந்தை உன் மீது எத்தனை அக்கறை உன் குலதெய்வத்திற்கும் உன்னுடைய இஷ்ட தெய்வமான இந்த varahi இருக்கும் என்பதனை நீ இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். உன் மீது கொண்ட அன்பின் காரணமாகத்தான் உனக்கு ஒருவர் மாற்றி ஒருவர் இத்தனை உதவிகளையும் செய்ய முன்வந்து கொண்டிருக்கின்றோம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் உனக்கு நல்லதை கொடுக்காதா, நல்லதை நடத்தி விடாதா, இது போன்றவர்களிடத்திலிருந்து உனக்கான நிம்மதியினை பெற்று விடாதா என்று என் குழந்தை நீ எதிர்பார்க்கின்ற நேரம் ஏகப்பட்டது உன் வாழ்க்கையில் இருந்தது. நிறைய நேரங்களில் நீ யோசித்து கொண்டே இருப்பாய், நமக்கு இதற்கு ஒரு விடிவு காலம் பிறந்து விடாதா, நமக்கு இதற்கு ஒரு தீர்வு கிடைத்து விடாதா என்று எண்ணி எண்ணி என் குழந்தை நீ வேதனையுற்ற காலம்தான் அதிகம். இத்தனை வேதனைக்கு பிறகுமே இந்த varahi இப்பொழுது உன் வாழ்க்கையை ஒரு வழியாக்கிவிட வேண்டும் என்று அவர்கள் உனக்கு செய்ய நினைத்த அந்த கெடுதல்தான் உன்னுடைய தெய்வங்களை இப்பொழுது உன் அருகில் வர வைத்திருக்கிறது. எத்தனையோ சூழ்ச்சிகள், எத்தனையோ சோதனைகள் என்று உன் வாழ்க்கையை அவர்கள் முடக்க அல்லவா நினைத்தார்கள். இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை தெளிவாக இருந்து கொண்டிருந்தார்கள். உனக்கு ஒரு நல்லது நடந்துவிட்டால் அதில் அவர்களுக்கு மனவேதனை அதிகமாகி விடுகின்றது. இது போன்ற சூழ்நிலைகளைக் கண்டு இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்தி விடவே கூடாது என்று நினைத்த பல விஷயங்கள் ஏற்கனவே முடங்கித்தான் கிடந்தது. நீயோ உன்னை சுற்றி கஷ்டங்கள் வந்தவுடன், உன்னை சுற்றி சோதனைகள் வந்தவுடன் மனதளவில் வேதனையுற்று இவையெல்லாம் உனக்கு நடக்குமா நடக்காதா என்பது போன்ற எண்ணங்களை உனக்குள் நீயே வளர்த்து கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீயே உன்னுடைய மனதினால் தட்டிவிட்டு விட்டாய். ஏனென்றால் அவர்கள் அந்த அளவிற்கு உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை விதைத்து விட்டார்கள். உன்னுடைய மனதிற்குள் இந்த அளவிற்கு அவர்கள் எதிர்மறை எண்ணங்களை விதைத்தோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கக்கூடாது, எந்த ஒரு நல்ல விஷயங்களும் ஏற்படுத்தக்கூடாது என்று அவர்கள் முன் நின்று நடத்திய பல நாடகங்களையும் இந்த varahi நான் கண்ணார கண்டு இந்த அளவிற்கு உற்று நோக்கி இருக்கிறேன் என்றால் உன் குழந்தை காக்கின்ற தெய்வம் விட்டு விடுமா என்ன? அவர்களுக்கு உன் குல தெய்வம் ஏகப்பட்ட தண்டனைகளை கொடுக்க துணிந்து விட்டது. அவர்களை எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயத்தை நாம் சரியான பாடமாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் துணிந்து விட்டார்கள் போலும். அதனால்தான் அவர்களிடத்திலிருந்து இவர்களுக்கு தண்டனை கிடைத்திருக்கின்றது. தண்டனை என்றால் ஒருவருக்கு எப்படி வேண்டுமானாலும் கிடைக்கலாம். அவர்களுக்கு வேதனைகள் தொடர்ந்து வரலாம். பிரச்சனைகள் வாழ்க்கை முழுவதுமாக மாறிவிடலாம். அவர்கள் செய்ய நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்காமல் இருக்கலாம். என்ன நினைத்தாலும் அதில் தோல்விகள் வந்து சேரலாம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலும் அவர்களுக்கு மனவேதனைப்படுகின்ற அளவிற்கு இருந்து கொண்டே இருக்கலாம். அப்படி வந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை என் குழந்தையே அவர்கள் தங்களினுடைய வாழ்க்கையிலிருந்து எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்று தான் என் குழந்தை நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் தப்பிக்க கூடாது. அவர்களுக்கு வருகின்ற பிரச்சனையிலிருந்து அவர்கள் ஒரு பொழுதும் தப்பித்து விடக்கூடாது. எந்த முயற்சிகளும் அவர்களுக்கு பலன் கொடுக்க கூடாது. அவர்கள் எதை நினைத்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றங்களும் ஏற்பட்டுவிடக்கூடாது. அப்படி ஒரு தண்டனையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று உன் குலதெய்வம் நினைத்து விட்டார்கள். அதனால்தான் இப்படி ஒரு தண்டனையை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது என்ன தண்டனை என்று தெரிந்து கொள்வதற்கு என் குழந்தை உனக்கு அத்தனை ஆவலாக இருக்கின்றதல்லவா? உன் குலதெய்வம் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்னவென்று உன் அம்மா இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன்.
அவர்கள் செய்ய நினைத்தது என்ன தெரியுமா? இவர்களுக்கு வாழ்க்கையில் தெய்வத்தை வணங்குவதும் தெய்வம் நமக்கு செய்யும் என்கின்ற நம்பிக்கையோடும் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நம்பிக்கையினால்தான் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், நம்மை தெய்வம் காப்பாற்றும் என்கின்ற எண்ணத்தோடு நடந்து கொள்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நான் தாம் தெய்வத்திற்கு விழுந்து விழுந்து செய்கின்றோமே, நாம் தெய்வத்திற்கு எவ்வளவு பணத்தை செலவு செய்கின்றோம், முன்னின்று நான் தானே தெய்வங்களுக்கு எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மை யாரால் என்ன செய்துவிட முடியும் என்று நினைத்து விட்டார்கள். அவர்கள் எதிர்பார்க்கவில்லை அந்த தெய்வத்திடம் இருந்துதான் உனக்கான தண்டனைகளை கிடைக்கப் போகிறது என்று. அந்த தெய்வம் அவர்களுக்கு கொடுக்க நினைத்த தண்டனைகளை எல்லாம் என்னவாக இருக்கும், ஏதுவாக இருக்கும் என்று அவர்கள் யோசிப்பதற்கு முன்பாகவே குலதெய்வம் அவர்கள் வாழ்க்கையில் இந்த சோதனையை கொடுத்து விட்டது. என் குழந்தையே, என்ன தெரியுமா? அவர்களின் எண்ணங்கள் அப்படியே மாறாக அவர்களுக்கு கொடுத்த தண்டனையை நீ எவ்வளவுதான் என் முன்னால் வந்து நில், எத்தனைதான் எனக்கு நீ வாரி வாரி இறைத்துக்கொள், நீ என் முன்னால் நின்று எத்தனை பூஜைகளை செய்தாலும் சரி, எனக்கு எத்தனை செல்வத்தை நீ அள்ளி கொடுத்தாலும் சரி, எத்தனை தங்கத்தாலே நீ அலங்கரித்தாலும் சரி, வைரத்தால் என்னை பூட்டினாலும் சரி, எவ்வளவு நீ செய்தாலும் சரி, ஒரு பொழுதும் என் கடைக்கண் பார்வை உன் மீது விழாது. நீ எவ்வளவு செய்தாலும் உன்னுடைய வருங்கால சந்ததிகள் இதனால் பாதிக்கப்பட போகின்றார்கள். நீ செய்கின்ற ஒவ்வொரு பாவமும் உன்னுடைய சந்ததிகளை பாதிக்கப் போகின்றது. உன்னுடைய வருங்கால சந்ததிகள் எல்லாம் கஷ்டப்பட்டு நிற்பதை பார்த்து நீ மனம் வேதனைப்பட போகின்றாய். உன்னுடைய மனவேதனையினால் இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்று செய்ய முடியாமல் நீ திணறிப் போகின்றாய். அதாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உனக்கு புரியாமலேயே போகப் போகின்றது. எதை சுற்றி இந்த வாழ்க்கை நம்மை கொண்டு சென்றது என்பதனை அறியாமல், வாழ்க்கையில் திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் நின்று கொண்டிருக்கப் போகின்றாய். இத்தனை காலமும் நீ சேர்த்து வைத்த செல்வம் அனைத்தும் உன்னை விட்டு போகப் போகின்றது. உன்னுடைய சந்ததி கவலைப்படுவதும் கஷ்டப்படுவதும் உன் கண்முன்னே நடக்கும். இவையெல்லாம் உன் முன்னால் நடக்கும். அப்படி நடந்தால் மட்டும்தான் இது உனக்கு தண்டனையாக இருக்கும் என்று உன்னுடைய குலதெய்வம் அவர்களுக்கு இத்தனை பெரிய தண்டனையை கொடுத்து விட்டது. இதற்கு மேலும் இவர்களுக்கு கொடுப்பதற்கு என்று பெரிய தண்டனைகள் எதுவும் கிடையாது. தன் வாழ்க்கையில் இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது, எதனால் நடக்கப் போகின்றது, நமக்கு இது போன்ற தண்டனையை வழங்கியது யார் என்று தெரியாமல் காலம் முழுவதும் வேதனையுற்று நிற்கப் போகின்றார்கள். காலம் முழுவதும் இவர்கள் வேதனையை சுமக்கப் போகின்றார்கள். தன் வாழ்க்கை, தன் குடும்பம் இப்படி நாம் தெய்வத்திற்கு செய்து நம்மை கைவிட்டு விட்டதே என்று நினைக்கப் போகின்றார்கள். அவர்களின் எண்ணம் தெய்வம் அவர்களின் வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டு தான் இத்தனை காலமும் அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறது என்று. ஆனால்தான் செய்த பாவங்களையும் அந்த தெய்வம் பார்த்து கொண்டிருக்கின்றது. தான் மற்றவர்கள் செய்த துரோகத்தையும் அந்த தெய்வம் கண்டு கொண்டிருக்கிறது என்பதனை உணராமல் போனதுதான் அவர்களினுடைய தவறு. இன்று உணர்ந்து கொண்டார்கள். இனிமேலாவது வாழ்க்கையில் திருந்தினால் வழிக்கு வரட்டும், இல்லை என்றால் அவர்களின் வாழ்க்கை இப்படியே சென்று சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இந்த வராகியினுடைய வாக்கினை கேட்டாய் அல்லவா? உன் குலதெய்வம் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை இனி உன் கண் முன்னால் அவர்கள் வாழ்க்கையில் அரங்கேறும். அவர்கள் குடும்பம் நிச்சயமாக கஷ்டத்தில் திளைக்கப் போவதை நீ பார்க்கத்தான் போகின்றாய். என் குழந்தையே, அமைதியாக இரு. பாவம் செய்தவன் அதற்குரிய பலனை அனுபவித்தே தீர்வான். என் குழந்தையே, இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றென்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.